அண்மை செய்தி. சென்னை திருவான்மியூரில் ஏடிஎம்மில் ஸ்டிக்கர் ஒட்டி நூதன முறையில் பணம் திருடு போயிருக்கக்கூடிய சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை திருவான்மியூரில் ஏடிஎம்மில் ஸ்டிக்கரை ஒட்டி நூதன முறையில் பணத்தை திருடி சென்றிருக்கிறார்கள் மர்ம நபர்கள். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை திருவான்மியூரில் ஏடிஎம்மில் ஸ்டிக்கர் ஒட்டி நூதன முறையில் இரண்டு மர்ம நபர்கள் பணத்தை திருடும் சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், இந்த சிசிடிவியில் பதிவார்க்கக்கூடிய மர்ம நபர்கள் யார் என தற்பொழுது வரை அடையாளம் காணப்பட்டிருக்கா? போலீசார் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? விவரங்கள்.
வணக்கம். சென்னை திருவான்மியூரில் இருக்கக்கூடிய ஏடிஎம், எஸ்பிஐ ஏடிஎம்மில் ஏதோ தவறு நடந்திருப்பதாக மும்பையில் உள்ள தலைமை அலுவலகத்திலிருந்து சென்னை அலுவலகத்திற்கு ஒரு தகவலானது கொடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அந்த ஏடிஎம் என்ற மிஷினுக்கு சென்றபோது ஏடிஎம்மில் பணம் வரக்கூடிய ஒரு இடத்தில் சிஏ அட்டை வைத்து பணம் வெளியே வராமல் தடுத்து வைத்திருப்பதாக ஒரு காட்சியானது வெளியாகியிருக்கிறது. அந்த ஒரு சிசிடிவி காட்சியில் இரண்டு நபர்கள் ஏடிஎம் அறைக்கு வந்து ஏடிஎம் மிஷினின் முதல் கதவை சாவி மூலம் திறந்து பணம் வரக்கூடிய இடத்தில் ஒரு அட்டையை வைத்து வைத்துவிட்டு மீண்டும் ஏடிஎம்மின் முதல் கதவை பூட்டிவிட்டு சென்ற நிலையில் வாடிக்கையாளர் ஒருவர் 1500 ரூபாய் எடுக்க சென்ற போது பணம் வராமல் திரும்ப சென்று விட்டதாகவும் அதன் அடிப்படையில் அந்த சிசிடிவி காட்சியானது சிசிடிவி காட்சி கொடுக்கப்பட்டது. அந்த புகாரின் பேரில் தற்போது உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த 3 பேரை தற்போது போலீசார் கைது செய்திருக்கின்றனர். குல்தீப் சிங், பிரஜீவன், ஸ்மித் ஆகிய 3 பேரை தற்போது கைது செய்து விசாரணையானது நடத்தியிருக்கின்றனர். அந்த விசாரணையில் அந்த நபர்கள் ஏற்கனவே இது போன்ற பல இடங்களில், அதாவது ஏடிஎம் பணம் வரக்கூடிய இடத்தில் ஒரு சிறிய அட்டை வைத்துவிட்டு இது போன்ற பல சம்பவத்தில் ஈடுபட்டது தெரிய வந்திருக்கிறது. இது குறித்து மேலும் விசாரணையானது அந்த 3 பேரிடம் நடத்தப்பட்டு வருவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராகவேந்தர்.